பலம் தில்லையம்பலம் எல்லாம் வல்ல எம்பெருமான் பலவிதமான தாண்டவங்கள் ஆடல் காட்சிகள் புரிந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆடல் காட்சிகளில் வெற்றி களிப்பு, ஆனந்த நடனம், உமையம்மை காண பல நடன நிகழ்வுகளை பெருமான் நிகழ்த்திருக்கிறார். அதற்கு உதாரணமாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய திருமுல்லை வாயில் திருப்பதிகத்தில் கூடிய லயம் சதி பிழையாமை கொடியிடை உமையவள் காண என்று உமையம்மை காண அவர் திருநடம் புரிந்திருக்கிறார். அதுபோலவே அவர் அடியார்களுக்கும் மனமிறங்கி ஆடல் காட்சி புரிந்திருக்கிறார். அதற்கு முதலாவதாக நமக்கு மூத்த அம்மையாராக இருக்கக்கூடிய ஆலங்காட்டு அடியார் காரைக்கால் அம்மையார் திருவருள் அவர்கள் கைலாயத்திற்கு இறைவனை காண சென்றபோது கைலாய மலைகள் முழுதும் சிவலிங்கமாக காட்சியளித்தது. அதனால் அம்மையார் கால் வைக்க அஞ்சி தலையாலேயே நடப்பதற்காக பேய் உருவம் வாங்கி தலையாலேயே நடந்து கைலாயம் சென்றார்கள். அப்படி செல்லும் போது தேவியார் இறைவனிடம் இவர் யார் என்று கேட்க, எம்மை பேணும் அம்மை வருகிறாள் என்று சொல்லி அந்த அம்மையாருக்காக உங்களுக்கு ஆனந்த காட்சி ஆடல் காட்சி திருவாலாங்காட்டிலே கிடைக்கும், நீங்கள் அங்கு வாருங்கள் என்று சொல்லி திருவாலாங்காட்டிற்கு அம்மையை அழைத்து உமையம்மையோடு அடியார் ஆனந்த களிப்பு வரும்படியாக அவர்களுக்காக ஆடிய தாண்டவமே இத்தாண்டவம். காரைக்கால் அம்மையாருக்காக உமையம்மையோடு சிவபெருமான் ஆடிய ஆனந்த தாண்டவமே இந்த சிவ தாண்டவம். அங்கு காரைக்கால் அம்மையாருக்கு சிவபெருமான் முக்தியளித்து அருளினார். காரைக்கால் அம்மையார் என்றும் அறவா உன் திருவடி கீழ் இருக்க என்று கேட்டதற்கிணங்க இந்நாள் வரை அம்மையார் சிவன் திருவடி கீழ் இருந்து பாட சிவபெருமான் ஆடிக்கொண்டிருக்கிறார். அந்நடனத்தை தான் நம் பிள்ளைகள் இப்பொழுது அழகாக ஆடி நம்மிடையே கூடி மகிழ வருகிறார்கள். நல்ல கரவொளி ஆரம்பமாகட்டும். பாடல் வரிகள்.
ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதிய காவலனே. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதிய காவலனே. தாள வகைகளோடு மேள துந்துபிகள் முழங்கிட ஓர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே. தாள வகைகளோடு மேள துந்துபிகள் முழங்கிட ஓர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே. முத்துக்கொடி சக்தி குலமகள் வித்துக்கொரு வெள்ளம் துணையென பக்தி கொடி படரும் நெஞ்சில் விளையாட, தித்திப்பது இறைவன் பெயரென பட்டு தரும் பரமன் துணையென சுத்தத்துடு மனிதர் குலம் ஒரு இசை பாட, கற்றுத்தரும் ஒரு வகை அறிவினில் முற்றும் தெரிவது போல் மனிதர்கள் வெற்று புகழ் பெறுவார் அவர்கள் உறவாட, திக்குப்பல திமி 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 என தக்க துணை தக தக தகவென தட்டக்கடல் அலையென நடமிடு உலகாட, இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பத்தாகி எழிலோடு எமையாளவா, இயலிசை நாடகம் முத்தமிழ் தம்மிலே இயங்கிய உலகாளவா. அம்மைக்கும் நாயக அப்பனே ஐயனே அரசனே நடமாடவா, ஆடுகிற காலழகில் காடு கொடியாகவன அம்மையுடன் நீ ஆடவா. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வரச் செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தரச் செய்த நீ. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வரச் செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தரச் செய்த நீ. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே. உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே.
ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா, ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. நாத கீத போத வேத பாவராக தாளமோடு, நாத கீத போத வேத பாவராக தாளமோடு, அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட, அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.